இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் ஃபஸ்ட்டு சம் கொஷின் பாருங்கள். மையம் ரெண்டு கமா மூணு உடையதும் three x minus two y minus one equal zero மற்றும் four x plus y minus twenty seven equal zero என்ற கோடுகள் வெட்டும் புள்ளி வழியே செல்வதுமான வட்டத்தின் சமன்பாடு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ முதல்ல நமக்கு புள்ளி கொடுத்துட்டாங்க. இதை எப்பவுமே ஹச்சு கேன்னு எடுத்துப்போமா? அதே போல் பாருங்கள், ரெண்டு சமன்பாடு கொடுத்துட்டாங்க. ரெண்டு சமன்பாடை வச்சு ஃபஸ்ட்டு இந்த எக்ஸ்னோட வேல்யூ என்ன, ஒய்னோட வேல்யூ என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும். சரிங்களா? கண்டுபிடிச்சிட்டு வர்ற வேல்யூவோட இந்த புள்ளியை ஆட் பண்ணி வட்டத்துக்கான சமன்பாடு தெரியும் நமக்கு. X minus h whole square plus y minus k whole square equal r square. அந்த வேல்யூவேஷன் அப்ளை பண்ணாங்கன்னா இதுக்கான சமன்பாடு என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், நாலாவது சம்மு கொஷின் எடுத்து எழுதியாச்சா? இப்போ கொடுத்துருக்க சமன்பாடு ரெண்டு சமன்பாடு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு அப்படின்னு பிரிச்சுக்கலாம். இப்போ இது வந்து சமன்பாடு ஒன்று எடுத்துக்க போகிறோம், சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? இப்போது இது ரெண்டும் வந்து நம்ம வந்து மைனஸால் கேன்சல் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பாருங்கள், ஃபஸ்ட் சமன்பாடு என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? இங்கே மூ த்ரீ எக்ஸ் ஃபோர் எக்ஸ் இருக்குது, இதை கேன்சல் பண்ண முடியாது. பட் இங்கே ஒய் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் நம்ம கேன்சல் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சமன்பாடு three x minus two y minus ஒன்று ஈக்குவல் ஜீரோ. ரெண்டாவது சமன்பாடை மட்டும் ரெண்டால் பெருக்க போகிறோம். சரிங்களா? ரெண்டாவது சமன்பாட்டை ரெண்டால் பெருக்கணும். அப்படி பெருக்கும்போது பாருங்கள், ரெண்டு இன்ட்டு நாலு எட்டா, அப்போ எட்டு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஒய் ரெண்டு ஒய்யா மைனஸ் ரெண்டு இன்ட்டு இருபத்தி ஏழு ஐம்பத்தி நாலுன்னு வருமா, ஈக்குவல் ஜீரோ. இப்போ இந்த மைனஸ் டூவையும் ப்ளஸ் டூவையும் கேன்சல் ஆயிருமா? இப்போ மூணு எக்ஸு இங்கே எட்டு எக்ஸு கூட்டினா பதினோரு எக்ஸ்னு வருமா, மைனஸ் மைனஸ் ஒன்று மைனஸ் ஐம்பத்தி நாலு கூட்டிக்கலாமா, குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால. அப்போ கூட்டினா மைனஸ் ஐம்பத்தஞ்சு ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? இப்போ இந்த மைனஸ் ஐம்பத்தஞ்சு ஈக்குவல் தான் போச்சுன்னா ப்ளஸ் ஐம்பத்தஞ்சாக மாறும். பதினொன்று எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் ஐம்பத்தி அஞ்சு. அதே போல் இந்த பதினொன்று இன்ட்டு எக்ஸ்ன்னு இருக்கா, இந்த பெருக்கல்ல இருக்கிறது ஈக்குவல் வந்து போகும்போது வகுத்தில் மாறுமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் ஐம்பத்தி அஞ்சு டிவைட் பை பதினொன்று வருமா? ஓர் பதினொன்று பதினொன்று, அஞ்சு பதினொன்று ஐம்பத்தஞ்சா. அப்போ எக்ஸ்னோட மதிப்பு என்ன? அஞ்சு. சரிங்களா? இப்போ எக்ஸ்னோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. இதை வச்சு ஒய் கண்டுபிடிக்கலாமா? அப்போ என்ன பண்ணலாம்? எக்ஸ் ஈக்குவல் அஞ்சு. ஏன்னா சமன்பாடு ஒன்றுலேயும் அப்ளை பண்ணலாம், ரெண்டுலேயும் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், ரெண்டில் கொடுக்கும்போது ரெண்டில் பிரதியிட பிரதியிடும் போது இப்போ ரெண்டில் அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது பாருங்க, ரெண்டாவது சமன்பாடு என்ன? Four x plus y minus twenty seven equal ஜீரோவா? இப்போ எக்ஸ் மதிப்பு இங்கே அப்ளை பண்ணும்போது நாலு இன்ட்டு அஞ்சுன்னு வருமா? ப்ளஸ் ஒய், இந்த மைனஸ் இருபத்தி ஏழு இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் இருபத்தி ஏழு வருமா? ஈக்குவல் ப்ளஸ் இருபத்தி ஏழு. இப்போது நாலு இன்ட்டு அஞ்சு இருபது. இப்போ இருபது ப்ளஸ் ஒய் ஈக்குவல் இருபத்தி ஏழு. இந்த பக்கம் ப்ளஸ் இருபது ஆக்கிறது, இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் இருபதாக மாறுமா? இப்போ இருபத்தி ஏழு மைனஸ் இருபது, இப்போ கழிச்சா நமக்கு ஏழுன்னு கிடைக்குமா? இது ஒய்னோட வேல்யூ. சரிங்களா? இப்போ நமக்கு எக்ஸ்னோட வேல்யூவும் இருக்குது, ஒய்னோட வேல்யூவும் இருக்கா? இதை வச்சு புள்ளி என்ன கொடுத்துருக்காங்க? இப்போது என்ன புள்ளி கொடுத்துருக்காங்க நமக்கு? ரெண்டு கம்மா மூணு கொடுத்துருக்காங்களா? இப்போது என்ன கண்டுபிடிச்சோம்? எக்ஸும் ஒய்யும் அஞ்சு, எக்ஸ் வந்து அஞ்சுன்னு கண்டுபிடிச்சோமா? ஒய் வந்து ஏழுன்னு கண்டுபிடிச்சோமா? இப்போ இந்த புள்ளியை வச்சு ஆர் கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? இப்போது என்ற புள்ளி வழியே, இப்போ இந்த புள்ளி வழியே என்னும் போது ஆர் கண்டுபிடிக்கிறது என்ன ஃபார்முலா நமக்கு? போஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா x minus h whole square plus y minus k whole square equal r square. சரிங்களா? இப்போ நமக்கு எக்ஸு ஒய், இது எக்ஸ்னு எடுத்துப்போம், இது ஒய்னு எடுத்துப்போமா? அப்போ அப்ளை பண்ணலாமா? எக்ஸுன்றது என்ன வரும்? அஞ்சுன்னு வருமா? மைனஸ், இப்போ நமக்கு ஆல்ரெடி கொஷின்லேயே மையம் கொடுத்துருக்காங்களா? மையம் என்ன? ஹச் கமா கே ஈக்குவல் ரெண்டு கமா மூணா? இப்போ அதையும் இங்கே அப்ளை பண்ணிக்கலாமா? ஹச் என்ன? ரெண்டு ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் வந்து இங்கே என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஏழு. மைனஸ் கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? மூணு whole square equal r square. இப்போ அஞ்சு மைனஸ் ரெண்டு கழிச்சா மூணா? மூணு ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் ஏழு மைனஸ் மூணு கழிச்சா நாலா? நாலு ஸ்கொயர் ஈக்குவல் ஆறு ஸ்கொயர்னு வருமா? இப்போ மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது ப்ளஸ் நாலு ஸ்கொயர் பண்ணால் நாலு இன்ட்டு நாலு பதினாறு ஈக்குவல் ஆர் ஸ்கொயர். சரிங்களா? இப்போது இப்போ ஒன்பது பதினாறு கூட்டினா இருபத்தஞ்சு. அப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் இருபத்தி அஞ்சு. ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் இருபத்தி அஞ்சு எடுத்து எழுதியாச்சா? இப்போது இப்போ நம்ம கண்டுபிடிச்சி ஆர் ஸ்கொயருக்கு இருபத்தஞ்சு கண்டுபிடிச்சிட்டோமா? இதை வந்து ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? இப்போது வட்டத்துக்கான சம் பண்ண தெரியுமா? இப்போ நம்ம ஆர் ஸ்கொயரோட வேல்யூவும் கண்டுபிடிச்சிட்டோம், ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் இருபத்தி அஞ்சுன்னுட்டு. அதே போல் கொஷின்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு மையம் கொடுத்துட்டாங்க, ஹச் கமா கே ஈக்குவல் ரெண்டு கமா மூணு. நாம் கண்டுபிடிச்ச அந்த எக்ஸனோட வேல்யூவும் ஒய்னோட வேல்யூவும் ஆறை கண்டுபிடிக்கிறதுக்காக கண்டுபிடிச்சோம், அதை வச்சு கண்டுபிடிச்சிட்டோம் ஆர்னோட வேல்யூவும். சரிங்களா? இப்போ இதை அப்ளை பண்ணும்போது எக்ஸ் மைனஸ் ஹச்னோட வேல்யூ ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் மைனஸ் ஒய்னோட வேல்யூ மூணு ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் ஆர் ஸ்கொயரோட வேல்யூ இருபத்தி அஞ்சு.
அப்போ ஆர்னோட வேல்யூ என்னவாக்கும் நமக்கு? இங்கே ரூட் வரும்போது ரூட் இருபத்தஞ்சுன்னு வருமா? ரூட் எடுத்தாங்கன்னா நமக்கு ஆர்னோட வேல்யூ அஞ்சுன்னு கிடைக்கும். சரிங்களா? அப்போ அஞ்சு ஸ்கொயர்னு போட்டாலுமே அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் நமக்கு இருபத்தஞ்சு தான் வரும். சரிங்களா? அதை டேரெக்டாக நம்ம இதையும் இங்கே அப்ளை பண்ணிக்கிட்டோம். இது வந்து இப்போது ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயரில் இருக்கா? அப்போ A square plus B square minus two A B. இல்லைங்க அப்ளை பண்ணும்போது என்னாகும்? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு square minus two into Y into three equal இருபத்தி அஞ்சுன்னு வருமா? இப்போ இதை பிரித்து எதுவும் பாருங்கள். எக்ஸ் ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு எக்ஸுக்கு இருந்தாலும் நாலு x plus Y square plus மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு ஒய் ப்ளஸ் இருபத்தஞ்சி இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் இருபத்தஞ்சா மாறுமா? மைனஸ் இருபத்தஞ்சி ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போது ஆர்டர் எடுத்து எழுதும் போது X square plus Y square minus four X minus six Y. இங்கே பாருங்கள், இங்கே ப்ளஸ் நாலு இருக்குது, இங்கே ப்ளஸ் ஒம்பது இருக்கா? அப்போ நாலும் ஒம்பதும் கூட்டினாங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பதிமூணு வருமா? அப்புறம் இங்கே மைனஸ் இருபத்தஞ்சி இருக்குது. இப்போ கழிக்கணும். கழிச்சா என்ன கிடைக்கும்? பன்னெண்டுன்னு வரும். இங்கே பெரியனுக்கு பார்த்தீங்கன்னா மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ் பன்னெண்டு ஈக்குவல் ஜீரோ. நமக்கு தேவையான சமன்பாடு. சரிங்களா?